ஹலோ மக்களே, இன்ஸ்டாகிராமில் ரொம்ப நாளாகவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற இந்த ஆர்கானிக் சானிட்டரி நாப்கின் பற்றி தான் பார்க்க போகிறோம். Bliss natural sanitary pads. இதில் மெயினாக அவங்க ப்ராமிஸ் பண்ணது வந்து இந்த புளிச்சக்கீரோட தண்டை இவங்க ஒரு லேயரில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. இதில் நமக்கு XXL, XL and L size வருது. XXL and XL okay, but L ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. ஸோ XXL and XL வாங்குறது பெட்டர் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த பிராண்ட்லையும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணியே வாங்கிக்கலாம். நான் காம்போ பேக் வாங்கியிருந்தேன். மூணுமே XXL, XL and L மூணுமே சேர்த்தே அண்டர் 250 தான் நான் வாங்கினேன். ஸோ இது ரொம்ப விலை அதிகம் அப்படின்லாம் சொல்ல முடியாது, நம்ம அஃபோர்ட் பண்ணுற ரேஞ்சுக்கு தான் இருக்குது. அண்ட் இதில் அந்த புளிச்சக்கீரோட தண்டு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே நான் ரொம்ப ஆர்வமாகி இதை கட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு கட் பண்ணேன். சரி, உங்களுக்குமே காட்டலாம் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தான். பட் எனக்கு மனசே வராமல் தான் நான் இது கட் பண்ணேன். கட் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே அந்த தண்டு மாதிரி இல்லை, பட் என்னால் அந்த ஒரு மாய்ஸ்ட்டை ஃபீல் பண்ண முடியுது. நார்மல் பேட் யூஸ் பண்ணுறதுக்கும் இதுக்கும் அந்த சாஃப்ட்னஸ்ஸை, அந்த மாய்ஸ்ட்டை அண்ட் அந்த கம்ஃபர்டபுளாக என்னால் டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ண முடியுது. அண்ட் ரேஷஸ் இஷ்யூஸ் இதில் எதுவுமே இல்லை. நார்மல் பீப்புள்ஸுமே அஃபோர்ட் பண்ணுற ரேஞ்சுக்கு தான் இருக்குது ஆர்கானிக்காக இருந்தாலும். எனக்கு இதில் XXL and XL மட்டும்தான் ஓகே அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. எல் வந்து ஷார்ட்டாக இருக்குது, அது மட்டும்தான் அதில் இஷ்யூ, தவிர வேறு எதுவுமே இஷ்யூ இல்லை. நீங்கள் இதை ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் இன்னும் நாங்கள் நிறைய ரிவ்யூ வீடியோஸ் கொண்டு வர முடியும். Thank you for வாட்சிங். Happy day.